Dravida Munnetra கழகம்னு சொன்னாலே அது சமூக நீதி இயக்கம் தான்.
சமூக நீதினா திமுக, திமுகனா சமூக நீதி தான் திமுக உருட்டுகள் இருக்கும். பெரியார் பிறந்த ஈரோடுக்கு போய் ராஜகவுண்டர் ராஜகவுண்டர்னு அவரை ஆசையா பேசியிருக்காரு சின்னவர் உதயநிதி.
ராஜ்கவுண்டர் அவர்கள் என்னை பற்றி பேசும்பொழுது சென்னையிலிருந்து துணை முதலமைச்சர் அண்ணன் வந்திருக்கிறாரு, அண்ணன் வந்திருக்கிறாருன்னு ஒரு பாசத்தோடு கூப்பிட்டார்.
சமூக நீதி பேசிக்கிட்டு இருந்தா கவுண்டர் ஓட்டுகள் எப்படி கிடைக்கும்? அப்போ உங்க சமூக நீதி இவ்வளவுதான் போலன்னு மக்கள் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புதிய திராவிட கழகம் நடத்திய வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டில் தான் உதயநிதி ஸ்டாலின் கலந்துக்கிட்டாரு.
வெல்லட்டும் சமூக நீதி என்ற தலைப்புல ஒரு கொள்கை பூர்வமான ஒரு மாநாட்டை இங்க நடத்தி காட்டியிருக்கீங்க.
வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டை ராஜகவுண்டர் தான் நடத்தினாரு. அப்புறம் எங்கிட்டு வெல்றது? சாதி சான்றிதழை ஒழிச்சிட்டா சாதியை ஒழிஞ்சிரும், ஆண்ட பரம்பரை மீண்டும் ஆள போறோன்னு இப்படி புரிதலே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறவர் தான் இந்த ராஜகவுண்டர். இந்த மாநாட்டில் 25 நிமிஷம் பேசிய உதயநிதி ஸ்டாலின் 19 முறை ராஜகவுண்டர்னு பேசி வச்சிருக்காப்ல.
திரு ராஜ்கவுண்டர் அவர்களே, சகோதரர் ராஜ்கவுண்டர், திரு ராஜ்கவுண்டர் அவர்கள், ராஜ்கவுண்டர் அவர்கள், ராஜ்கவுண்டர் அவர்கள்.
இதுல ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா 2010ல இருந்து 13 வரை திமுக இளைஞரணி உறுப்பினராக இருந்தார்னு உதயநிதிக்கு பெருமை வேற.
எனக்கு இன்னொரு கூடுதல் பெருமை என்னன்னா, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியில ட்ரைனிங் எடுத்தவர் திரு ராஜ்கவுண்டர் அவர்கள்.
அப்போவே நினைச்சேன், புரிதல் இல்லாதவன் திமுக காரனா தான் இருப்பான்னு. இப்படிப்பட்ட திமுக தான் சமூக நீதியை காப்பாற்ற போகுதான்.